எனக்கு கிளிக் கிளிக் கொஞ்சம்.
இப்ப மிஸ் டெய்லி வந்து உனக்கு brainexercise பண்ணுன்னு சொல்றேனா? எப்ப நம்ம brainexercise பண்றோம்? டெய்லி எப்ப பண்றோமா நம்ம? எப்ப பண்ண நீங்க சொல்லுங்க ரேச்சல், நீங்க சொல்லுங்க, எப்ப பண்ணணும் நம்ம brainexercise? Morning conscious. இப்ப மிஸ் ஏன் brainexercise பண்ண பண்ண சொல்றாங்கன்னு யோசிச்சா? எப்ப பார்த்தாலும் எங்க மிஸ் டெய்லி காலையில பிரேயர் முடிச்சோங்க brainexercise பண்ணு, brainexercise பண்ணி சொல்றாங்க. எதுக்காக அப்படி பண்ண சொல்றாங்கன்னு யோசிச்சியா? மிஸ் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா எதுக்காக brainexercise பண்றோம்ட்டு? எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? இப்போ அதோட பெனிஃபிட்ஸ் நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்ல போறேன். brain எக்ஸசைஸோட பெனிஃபிட்ஸ், அதனால என்ன பயன்கள், benefits of brainexercise. First பாத்தீங்கன்னா இம்ப்ரூவ்ட் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன். ஃபர்ஸ்ட் என்னதுமா? Improved cognitive function. என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மெமரி வந்து இம்ப்ரூவ் ஆகும். மெமரி இருந்தாலே நல்லா படிக்க முடியும். ஸோ மெமரி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அட்டென்ஷன், அடுத்தது வந்து அட்டென்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அட்டென்ஷன் அப்படின்னா நிறைய மிஸ் கிளாஸ் எடுத்துட்டே இருப்பாங்க, வெளியில ஒரு பைக் போகும், உடனே வந்து எட்டி பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து அட்டென்ஷன் டெபிசிட்டா இருக்குது. அப்போ இந்த brainexercise பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய அட்டென்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் சால்விங் இம்ப்ரூவ் ஆகும். ப்ராப்ளம் சால்விங் இதோட மேத்ஸ்ல மட்டும் இல்ல, நம்ம டெய்லி டே டு டே லைஃப்லேயே we face problem solving. ஒரு பஸ் வருது, கூட்டமா வருது, இப்ப அதுல ஏறணுமா ஏறக்கூடாதா? So that is a problem. How you going to solve the problem, that matters. நம்ம அதுல ஏற போறோமா, ஃபுட்போர்டு அடிக்க போறோமா, that matters. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா enhanced focus and concentration. Enhanced focus and concentration. இப்ப நார்மல் கிளாஸ் ரூம் வந்து நமக்கு வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் தான். ஆனா அந்த நாற்பது நிமிஷமும் மிஸ் பாடமே எடுத்துட்டே இருப்பாங்க எல்லா மிஸ்ஸும். இல்ல, ஏன் யோசிச்சிருக்கியா? ஏன் அப்படின்னா ஒரு நார்மல் சைல்டோட அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கும். அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கும். அதுக்கு மேல கவனம் என்ன ஆயிடும், அந்த பாடத்தை ஏற்கவே இருக்காது. அதனால டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் டீச்சிங் பண்ண முடியும் ஒரு நார்மல் கிளாஸ் ரூம்ல. இங்க இப்ப நாற்பது.
இந்த மெமரி எக்ஸசைஸ் நீ பண்றதுனால, இந்த brainexercise நீ பண்றதுனால உன்னோட ஃபோக்கஸும் உன்னோட கான்சென்ட்ரேஷனும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இருபது நிமிஷம் கிளாஸ கவனிக்கிற நீ வந்து முப்பது நிமிஷம் கவனிக்கிற மாதிரி இருக்கும். கிரியேட்டிவிட்டி, கிரியேட்டிவிட்டின்னு போது என்னது? நீ வந்து நிறைய இந்த இதெல்லாம் பண்ணுவ இல்லையா? இப்போ டிராயிங்கோ இல்ல ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் பண்றீங்க, அதுல நீ எப்படி கிரியேட்டிவா பண்ற? இப்போ மிஸ்ஸே ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்றது? இது எல்லாமே பூஸ்டா, உன்னோட கிரியேட்டிவிட்டியே பூஸ்டா. ஓகேவா? பூஸ்ட்னா அந்த ட்ரிங்க் பண்ற அந்த பூஸ்ட் கிடையாது. ஓகேவா? என்ஹான்ஸ் ஆகும், இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஓகேவா? அடுத்தது better academic and professional performance. Better academic and professional performance. இந்த brain exerciseன்றது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களும் செய்யலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அம்மா அப்பாவே யோசியே, அம்மாவே பாரு, திடீர்னு ஒரு நாள் சாப்பிடுவோம், சாம்பார்ல உப்பு குழம்பு உப்பே இருக்காது, இல்லைன்னா உப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். என்ன ரீசன்?
தெரியாம போ.
தெரியாம போட்டாங்களா இல்ல மறந்துட்டு போட்டாங்களா?
மறந்துட்டு போட்டேன்.
மறதி. கரெக்டா? brainexercise பண்ணா அதெல்லாம் வராது. ஆனா நீ கத்துக்கிட்டு வீட்டை போயிட்டு அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா எல்லாருக்கும் சொல்லி கொடு. சொல்லி கொடுக்குறியா? ஓகே, சோ அதுதான் better academic and professional performance போது, அகாடமிக் போது ஞாபகம் வரும், படிப்புல நிறைய மார்க் வாங்கலாம். ப்ரொஃபஷனல் போது இப்ப அம்மா அம்மா வேலைக்கு போனாங்கன்னா அங்க அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டர் ஆகும், அங்க இன்னும் சிறப்பா வேலை செய்வாங்க. ஓகேவா? அவங்க ப்ரொஃபஷன்ல சிறப்பா வேலை செய்ய. இப்ப அப்பா கூட பாத்தீங்கன்னா பைக் சாவி பைக்லயே வச்சுட்டு வந்திருப்பாரு. இன்னும் வந்த பிறகு ஐயோ பைக் சாவி பைக்லயே இருக்கு, அப்ப எத்தனை வாடான்னு சொல்லுவாரு. சொல்லியிருக்காங்களா? எத்தனை பேர் அவ சொல்லியிருக்காங்க? சித்தப்பா. சோ எல்லாருக்குமே அதை மாத்தி வந்தா அப்ப அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்?
Brain exercise.
Brain exercise பண்ணணும். பண்ணலாமா?
Yeah.
இது ராபிட், இது வந்து நான் அதை ஷூட் பண்றேன். ஓகேவா? அடுத்தது இந்த கையில ராபிட், இந்த கையில நான் ஷூட் பண்றேன். இதே ஃபாஸ்டா பண்ணணும். எக்ஸசைஸ் தம்ப் அண்ட் பிங்கி. ஒரு கையில வந்து தம்ப, இன்னொரு கையில பிங்கி. இப்ப மார்க்கும் போது இதை மூடிட்டு இந்த கையில தம்பு, இந்த கையில pinky. But close thumb and pinky, close thumb and pinky. இதே அப்படியே ஃபாஸ்டா நம்ம செய்யணும். ஃபர்ஸ்ட் பண்ணும்போது கஷ்டமா இருக்கும், ஆனா போக போக பிராக்டிஸ் ஆயிடும்.
So at a time பண்ணணும். தனித்தனியே ஈஸியா வரும், பட் அட் அ டைம் பண்ணணும். ஃபார்வர்ட் பேக்வர்ட் இதெல்லாம் கொஞ்சம் டஃப். எனக்கு கொஞ்சம் ஒன் வீக் ஆச்சு இதுல கத்துக்கிறதுக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எப்பயுமே ஒரு கை ஃபார்வர்ட், ஒரு கை முன்னாடி போகணும், ஒரு கை பின்னாடி வரணும். அப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து செய்யணும். ஒரு கை ஃபார்வர்ட், ஒரு கை பேக்வர்ட். இப்ப பண்ணும் போதே தெரியும் உனக்கு, உன்னோட கான்சென்ட்ரேஷன் வந்து ஃபுல்லாவே உன் கையில தான் போகுது. கரெக்டா? ஃபார்வர்ட், பேக்வர்டு, த்ரீ ஃபிங்கர்ஸ், ஒரு கையில டூ ஃபிங்கர்ஸ். ஓகேவா? இப்ப அடுத்தது இதுல த்ரீ, இதுல டூ. இது ரொம்ப ஈஸி. Three and two.